தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினுடைய கொடி அறிமுகம் இன்னைக்கு நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பிளாக் ஆந்தம், அதாவது கொடி பாடல், அதை வந்துட்டு இன்னைக்கு அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த விழாவில் என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் என்னென்னலாம் பேசினாரு, என்னென்ன வார்த்தைகளை முக்கியமா வந்துட்டு மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாருங்கிறதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நேற்று நடந்த சம்பவத்தை வந்து நம்ம வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து விஜய் அவர்களுடைய கட்சி சார்புல வந்து இந்த ஒரு சின்ன ஒரு முந்நூறு பேர் கொண்ட ஒரு மீட்டிங் நடக்க போகுது. இதுல வந்து நம்ம இந்த பிளாக் ஆந்தம் வந்துட்டு ரிலீஸ் பண்றோம். பிளாகை வந்துட்டு எல்லாரும் முன்னாடியே வந்துட்டு அறிவிக்கிறோம், இதுதான்ப்பா நம்ம பிளாக் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறோம், இவ்வளவுதான். அதனால இவ்வளவு சின்ன மீட்டிங் தான் அப்படின்னு சொல்லி இதுல மக்கள் கூட்டத்தை அதிகம் நம்ம சேர்க்கக்கூடாது. பிரஸ் அண்ட் மீடியா வருவாங்க, தவிர்க்க முடியாது, நமக்கு அந்த மீடியாவுடைய இது வேணும். அதனால வந்து அதுக்குன்னு ஒரு இடத்த அமைச்சு இந்த மாதிரி சின்னதா நம்ம ஆபீஸ்க்குள்ள மட்டும் பண்ண போறோம். வெளியே எதுவுமே கிடையாது. ரோடை பொறுத்த வரைக்கும் நம்ம எதையும் இது பண்ண போறது கிடையாது. தெருவெங்கும் வீதி எங்கும் வாசல் எங்கும் நம்ம வந்து கொடியை ஃபுல்லா கட்டி விட்டு ஒரு பெரிய கட்சி மாநாடு மாதிரி நடத்த போறது. சின்ன ஆபீஸ்ல நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங், பிரைவேட். இதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய கட்சி சார்புல இருந்து ஒரு ரெண்டு பேர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பக்கத்துல இன்ஃபார்ம் பண்ணிட்டுறாங்க. ஐயா இந்த மாதிரி நாளைக்கு நாங்க வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், முந்நூறு பேர் கொண்டு வந்து எங்க ஆபீஸ்க்குள்ளேயே நடத்த போறோம், வெளியே எதுவும் கிடையாது, இந்த மாதிரி நடக்க போகுது, உங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொன்னாலே சொல்லிக்கிறோம் அப்படின்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, பனையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க போயிட்டு இதை சொன்னதுக்கு அப்புறமா கூட போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, எங்க கிட்ட இதுக்கான சரியான முன் அனுமதி எதுவுமே அவங்க வாங்கலைங்க, என்ன நடத்த போறாங்கன்றதுக்காகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்துச்சு நேத்து. ஆஹா ரைட்ரா, மொதல் மீட்டிங்ல ஏதோ ஒரு சம்பவம் காத்துக்கு இருக்கு போல இருக்குது, மீட்டிங் நடத்த விடாம ஏதோ பண்ண போறாங்க அப்படி இப்படின்னு மக்கள் பல பேர் பல விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து அவருடைய கார்ல போய் ஆபீஸ்க்குள்ள இறங்கி அந்த கொடியை வந்து ஒரு தடவை ஏத்தி பாக்குற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு. ஏன்னா கொடியை கூட ஏத்தி பாக்குறது உங்க ரிஹர்சல் வேணுமாடா, என்னடா இது அப்படின்னு சொல்லி ட்ரால் பண்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க தெரியுமா. அவங்கள சில பேர் வந்து அதை கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க, கொடியை ஏத்தி பாக்குறதுக்கு ரிஹர்சலா அப்படின்னு. ஆனா அதுலதான் வச்சார் ட்விஸ்ட். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த கொடியே கிடையாது. ஏய் நீ என்னத்த பேசிக்கிட்டு இருக்க நீ போ அப்படின்ற மாதிரி அந்த கொடியை, அது வந்து சும்மா டம்மி கொடி மாதிரி ஒண்ணு ஏத்தி பாத்துருக்காங்க. விஜயோடைய ஃபேஸ நடுவுல வச்சு மஞ்சள் கலர்ல ஒரு கொடி, அது டம்மி. ஆனா அந்த கொடி ஒரிஜினல் கொடியே கிடையாதுன்னு அப்புறம் தான் இன்னைக்கு தெரிய வருது. ஒரிஜினல் கொடி என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நீங்க எல்லாரும் பார்த்துருந்துருப்பீங்க. சோ இந்த உண்மையான கொடியுடைய அறிமுகம் நீங்க நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம எவ்வளவோ இடங்கள்ல பார்த்திருக்கிறோம், ஒரு மீட்டிங் நடக்க போது திடீர்னு ஒரு சிஎம்ஓ பிஎம்ஓ யாரோ ஒருத்தன் இழுக்கும்போது என்ன கொடி போக மாட்டேங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சம்பவங்கள்லாம் பார்த்திருக்கோம். நம்மளை ஏற்கனவே ட்ரால் பண்றது காத்துக்கு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து கண்ணி வெடி மாதிரி இருக்கு, ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கிறதே ரொம்ப யோசிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு விஜய் அவர்கள். அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம்னு வரும்போது இக்க விட்ட கழகம்னு சொல்லி இக்கு கட்சி இக்கு கட்சின்னு சொல்லி அதை ஹேஷ்டேகா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கொடியேத்துற மாதிரி சம்பவத்தை நம்ம முன்னாடியே ட்ரை பண்ணி பார்த்தோம். நம்ம பார்த்து ஏத்தும் போது கயிறு மேல போகாம போயிருச்சுன்னா, பூ கொட்டாம போயிருச்சுன்னா பல விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அதனால ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பட் அதையும் கலாய்க்க ஆரம்பிச்சாங்க ஒரு பக்கம். இதெல்லாம் போக இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கட்சியுடைய மாநாடு அடுத்த மாசம் நடக்க போகுது இல்லையா, அதுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டுங்கிற தேதியை குறிச்சதுக்கு காரணம் ஒரு ஜோசியரை பார்த்து குறிச்சாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்.
அவர் வந்து மஞ்சள் கலர் வேட்டி சட்டையெல்லாம் போட்டு சுத்திட்டு இருந்தார் விஜயோட. நீங்க வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த கொடியை வந்து அவர் ஏத்தி பார்க்க போனார்ல, அந்த ரிஹர்சல் அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் மஞ்சள் கலர் வேட்டி சட்டையில சுத்தி இருந்தார். என்ன அவர் காப்பு கட்டி மஞ்சள் கலர் வேட்டி சட்டையில ஏதோ வந்துட்டு கோயிலுக்கு பாத யாத்திரை போறானாக்கா சுத்தி இருக்காரு, என்ன ஒரே பெரியாரு கிரியாருன்னா பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப பார்த்தா மஞ்சள் சொக்கால அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு உங்க புஸ்ஸி ஆனந்த், என்னையா பௌர்ணமிக்கு அதுமா வந்து கொஞ்சம் கையை கொடியை ஏத்து போலான்னு பிளான் பண்றீங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அடுத்த மாசம் வந்து ஏதோ ஒரு நல்ல நாள்லாம் முருகனுக்கு உகந்த நாளா பார்த்து குறிக்கிறீங்களா, என்னையா கட்சின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்துட்டு இந்த விமர்சனங்கள்லாம் அப்படியே அடுக்கடுக்கா வந்துட்டு இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் ஆகிய இன்னைக்கு நடந்த இந்த மீட்டிங்ல வந்துட்டு விஜய் அவர்களுடைய அம்மா அப்பா இருவரும் வராங்க. இரண்டாவது வரிசையில உட்கார்றாங்க. விஜய் அவர்கள் கட்சி ஆட்களுடைய முதல் வரிசையில உட்கார்ந்து ரொம்ப சின்ன குட்டி அவங்க ஆபீஸ் ஸ்பேஸ்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன மீட்டிங் தான், அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. சோ அதுல பாத்தீங்க அப்படின்னா முந்நூறு அவங்களுடைய பார்ட்டியை சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த முக்கிய ஆட்கள் ஒரு முந்நூறு பேர் வரைக்கும் வந்து மட்டும் கூட்டு வச்சிருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த மாவட்டங்கள்ல இருந்து வந்த ரசிகர்கள் இந்த தலைமை செயலங்களை தாண்டி கட்சி கொடியை வந்து அவங்களுக்கே இன்னைக்குதான் அவர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. ரொம்ப ஆரம்ப கட்டத்துல இருக்கக்கூடிய அந்த தலைமையில இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும்தான் இந்த கட்சியுடைய கொடி என்னங்கிறதே தெரியும். மத்தவங்க எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் தான். வந்து தலைவர் விஜய் வந்து அப்படி ஓபன் பண்றாரு, டான் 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 அப்படின்னு ஓபன் பண்றாரு. ரசிகர்கள் எல்லாம் பார்த்து கூக்குரலிடுறாங்க. அந்த கட்சி கொடி என்ன விஷயங்களை குறிப்பிடுதுங்கிறத நம்ம பார்க்கணும். சிவப்பு கலர் இருக்குது, கம்யூனிசத்தை குறிக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மஞ்சள் நிறம் இருக்குது. நிறைய பேர் மஞ்சள் நிறம்னா என்ன, எதுக்கு மஞ்சள் நிறத்தை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்புறம் நீல நிறம் இருக்குது, பிங்க் கலர் நிறம் இருக்குது, பச்சை நிறம் இருக்குது. இதுல பச்சை நிறம் அப்படின்னாலே வந்து ஒரு பசுமையவும் விவசாயத்தையும் குறிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதையும், நாட்டுடைய எல்லா ஒரு அதான் பசுமைங்கும் போது நமக்கு வந்து மரம், செடி, கொடி, இயற்கை இதெல்லாமே அதுல உள்ள வந்துருது. இன்னொரு பக்கம் வந்து நீலம் அப்படின்றத பார்க்கும்போது வந்து நம்ம ஏற்கனவே திருமாவளவன் கட்சியில வந்துட்டு நீல கலரை நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அம்பேத்கருடைய வழிவகத்துல வரக்கூடிய பல பேர் வந்து நீல நிறத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோடைய குறியீடுகள் நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பார்த்துட்டோம். அடுத்தது பிங்க். பிங்க் கலர் வந்துட்டு ஏற்கனவே அவங்களுடைய உறுதிமொழியில அவங்க குறிப்பிட்டிருப்பது போல எந்த ஒரு சமயத்தை சேர்ந்த, மதத்தை சேர்ந்த, ஜாதியை சேர்ந்த எந்த ஒரு இதுவுமே இல்லாம பாலினம் எதுவாக இருந்தாலும் கூட அவங்களையும் நம்ம எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரையும் ஒற்றுமையா நம்ம ஒரே மாதிரி நடத்த போறோம்னு சொல்லி அவங்களுடைய உறுதிமொழி சொல்லுவது போல அதை குறிப்பிடும் வகையில பிங்க் நிறத்தை வந்து அவங்களுடைய கட்சியிலே வந்து இணைச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். இது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏற்கனவே புது பழைய கட்சிகள் ஆரம்பிச்சவங்களால இப்ப அந்த அந்த வாய்ப்பு கிடையாது கட்சியில வந்து பிங்க் நிறத்தை சேர்க்கிறது. ஆனா எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டிக்கான ஒரு முக்கியத்துவத்தை குடு குறிக்கிற வகையில இவர் வந்து பிங்க் நிறத்தை இன்னைக்கு சேர்க்கறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி வந்து இதுல நடுவுல வந்து இந்த யானைகள் இருப்பது பாத்தீங்க அப்படின்னா வந்து போர் யானைகள், அதாவது வந்து இந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா பிளாக் ஆந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோல வந்து இவங்களுடைய கட்சியுடைய நிறைய கொள்கைகள் எல்லாத்தையுமே அந்த வரிகள்ல சொல்லிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்குது இந்த வீடியோ பார்க்கறதுக்கு, நல்லா இருக்குது.
ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது என்னதுன்ற மாதிரி இருக்கும். போக போக பார்க்கும்போது வந்து உண்மையா அந்த வீடியோவுடைய அந்த ஒரு ஒரு இதுதான் எங்க கட்சியுடைய கொள்கைகள்ன்றதை சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அந்த கொடி பாடல், அந்த பாடல் இதை எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுறாங்க. ஒருத்தவங்க வந்து மக்களை எல்லாத்தையுமே அடிச்சு யானை மேல ஏறி உட்காந்து ஒருத்தன் அடி போட்டு கிழிச்சுட்டு இருக்கிறான். அவனை கிழிக்கிறதுக்கு போர் யானை கும்கி மாதிரி ரெண்டு வருது, வந்து தூக்கி அடி போடு ஓடு அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரி போர் யானைகள் இரு யானைகள் வந்து இரு பக்கம் இருக்க, நடுவுல வந்து இந்த வாகை பூ, அதாவது வந்துட்டு வெற்றியை குறிக்கக்கூடிய வாகை பூவை நாங்க வந்து இதுல உள்ள இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காரு இன்னைக்கு சின்னதா. அதாவது வந்து மற்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து செப்டம்பர் மாசம் மீட்டிங்ல பொது கூட்டத்துல பேசிப்போம்ப்பா அப்ப, பட் இப்போது நம்ம சின்னதா சொல்லுவோம். இது வரைக்கும் நம்ம வந்து நமக்காக உழைச்சோம். அதாவது நம்ம விஜய் விஜய் நடிகர் விஜய் நல்லா வரணும், நடிகர் விஜயோட படங்கள் நல்லா ஓடணும்னு சொல்லி நமக்காக நம்ம உழைச்சோம். இனிமேல Tamil Nadu க்காக ஒரு கட்சியா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம தமிழ் மக்களுக்காக உழைக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது அவரே வந்து இந்த கொடியுடைய விளக்கத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது இதுல வந்துட்டு சிவப்பு கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது, போர் யானைகள் உள்ள இருக்குது. இது வந்து ஒரு மக்களுடைய ஒரு ஒரு போர், அதாவது மக்களுடைய ஒரு எவ்வளவு ஒண்ணு சேர்ந்தா எப்படி இருக்குன்ற அந்த ஒரு வீரத்தை காட்டக்கூடிய வகையில வெற்றி வாகையை சூடக்கூடிய வாகை பூவை வந்து உள்ள வச்சிருக்கிறோம் நாங்க. இதுதான். பட் மற்றபடி இன்னும் இந்த கொடியை பத்தின முழு விவரங்களை, என்னென்ன விஷயங்கள் இதுல இருக்கு, எதனால இந்த கொடி, இந்த கொடியுடைய அர்த்தம் என்னங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து பொதுக்கூட்டத்துல நான் சொல்றேன் அப்படிங்கிறதையும் அவர் அங்கேயே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கட்சியுடைய கொள்கை அப்படிங்கிறத தாண்டி கட்சியுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போது, நம்மளுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து செப்டம்பர் மாசம் பேசுவோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டு, ரொம்ப சிம்பிளா நான் வந்து வந்து ஒரு கொடியா மட்டும் பார்க்கல, இந்த கொடிங்கிறது வந்துட்டு வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய, Tamil Nadu இன் வெற்றியை குறிக்கக்கூடிய கொடியா தான் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை நான் பாக்குறேன். ஸோ அதனால நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த கொடியை வந்து உங்க வீட்டுல எல்லாம் ஏத்தி உங்க மனசுக்குள்ளேயும் ஏத்தி வச்சிருவீங்க இனிமேல அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்றதையும் லைட்டா போட்டு விட்டாரு. ஸோ அதனால இனிமேல ஒவ்வொரு வீடுகள்ல விஜய் ரசிகர்களுடைய வீட்டு வெளியே எப்படிலாம் வந்து இன்னைக்கு திமுக அதிமுக ரசிகர்கள், அதிமுக தொண்டர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய வீட்டுல அந்த ஒரு முக்கிய பிரமுகர்கள்லாம் இருக்காங்களோ அவங்களாம் அவங்க வீட்டுல அந்த கொடியை ஏத்தி வச்சிருப்பாங்களோ, அந்த மாதிரி இனிமேல வீதி எங்கும் அங்கங்க Tamil Nadu கள்ல முக்கியமான இடங்கள்ல நம்ம வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் விஜய் ரசிகர் மன்றத்துடைய மக்க ரசிகர்களாக இருந்தவங்க இன்னைக்கு விஜய் உடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்களாக மாறியதுடைய அந்த குறியீடு தான் நம்ம பார்க்க முடியும். இனிமேல அது மேல கொடியா ஏத்தி வச்சிருவாங்க. ஸோ இதுதான் வந்து அவர் மக்கள்கிட்ட பேசினது அவருடைய இதுவும் கிட்ட. முக்கியமா இன்னும் கடைசியா ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு தனிப்பட்ட மனிதனாகவும் இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களை வந்துட்டு கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனாகவும் குடி குடிம குடிமகனாகவும் நம்ம எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய வார்த்தைகள்லாம் கொண்டு அவங்களுடைய அந்த உறுதிமொழியை வந்து மீண்டும் அவர் படிக்க, அவருடைய பின்தொடர்ந்து அவருடைய தொண்டர்களும் எல்லாருமே படிக்க இந்த நிறைவு பகுதிக்கு வந்துச்சு இந்த நிகழ்வு. ஸோ அதனால எந்த ஒரு சர்ச்சைகளும் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாம, இடையூறுகள் இல்லாம விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் கட்சி மீட்டிங்னு சொல்லலாம். இல்ல கட்சியுடைய முதல் எந்த ஒரு முதல் இதுதான் இதுதான் முதலின் முதல் நடந்திருக்கிற அவங்களுடைய கட்சி மீட்டிங். ஸோ அதனால வந்து அதை ரசிகர்கள் எல்லாருமே வந்து பெரிய அளவுல கொண்டாடி வராங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை இப்போ இந்த வீடியோலாம் ரிலீஸ் பண்ணி உங்களுடைய இந்த ஃபிளாக் ஆந்தம் வீடியோ ரிலீஸ் ஆகி அந்த வீடியோக்குள்ள வந்த கிராபிக்ஸ்ல இருந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தாண்டி அவங்களுடைய கொடி என்னத்தை குறிக்கிறது, இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இந்த தேதியில உங்களுக்கு விஜய் அவர்களுடைய இந்த வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தின் மீதான உங்களுடைய எண்ணங்கள், முதல் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு comment செக்ஷன்ல முடிஞ்சா பதிவு பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாலா.